எங்கள் கிராமத்தில் 800க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறோம். இதில் அரசாங்க உத்தியோகத்தர் தகுந்த 700 சொச்சம் குடும்பம் கடற்தொழிலை நம்பி இருக்கிறோம். இந்த வாரம் இந்த சூறாவளி என்ற நிலப்பாட்டால் இப்போ எங்களோட பக்கங்களுக்கு இந்த தென்பகுதியில், மன்னார் தென்பகுதியில் சீசன், அதாவது பருவகால மீன்பிடி காலங்கள், இந்த மீன்பிடி காலங்களுக்கான நேரங்களில் இந்த சூறாவளி வந்து இந்த வெள்ளங்களாலேயும் இந்த அனர்த்தங்களால் கடற்தொழில் நாங்கள் செய்ய இயலாமல் இருக்கிறோம். இதனால் மிகவும் எமது கிராமம், எங்களுடைய கிராமம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு, பாதிக்கப்பட்டு இருக்கு. அதே நேரத்தில் இப்போ வெள்ளத்தால் எங்களோட சுமார் ஒரு 500 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு 250 பேர் தான் இந்த இடை முகாம் இந்த தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. 250 பேர் மேலே எங்களுடைய பிரதான சூசையப்பர் கோயிலுக்கு முன்பாக எங்களுக்கு கோயிலை சேர்ந்து கோயிலுக்கு உரிமையான ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் இந்த 250 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் அரச அதிபர் ஊடாக பிரதேச செயலாளர், கிராம அலுவலர்கள் உட்பட அவர்களை தங்க வைத்து அவர்களுக்குரிய உணவுகளை, சமைத்த உணவுகளை வழங்கி வருகிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்த போதிலும் எங்களுடைய கடற்தொழில் மிகவும் இந்த காற்று காலங்கள், இந்த சூறாவளி பருவகால மீன்பிடி காலங்களில் இந்த காற்றினாலே தொழில் வாய்ப்பு இழந்திருப்பதனால் எங்களுடைய மீன்பிடி சமூகத்தை சேர்ந்த எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது இயன்ற உதவியை இந்த அரசாங்கம் செய்து தரணும். நாங்கள் முக்கியமாக கேட்போம். இனி என்னென்னா பருவகால மீன்பிடி என்றபடியால் இந்த வாரத்துக்கு பிறகு இந்த சூறாவளி குணம் தகர்ந்து போகுமா இருந்தால் எங்களோட மீனவ இந்த போட் வச்சிருக்க சம்மாட்டிமாருக்கு, இந்த சமூகத்துக்கு இந்த எரிபொருள்களை நீங்கள் மானியமாக வழங்குவீர்களா இருந்தால் இப்படியான நிலைமைகள் பருவகால மீன்பிடியிலே எங்களை தொழில் முடங்கி கிடக்கிறது. ஆனால் இந்த வாரம் கூடிய தொழில் துவங்கும் போது இந்த மானியமான இந்த எரிபொருளை தந்து உதவும் போது மிகவும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடமும் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். நிறைவான அரசியல் அமைப்புகளாகவும் தரமான நிர்வாக சேவையை செய்து வருகிறார். எங்களை வடபகுதியைச் சேர்ந்த மக்கள் எல்லோருமே நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். அவருடைய இந்த நிர்வாக அமைப்பு கட்டமைப்புகள் ஏழை மக்களுடைய, இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுடைய சார்பாகவே இருக்கிறது. எப்பயுமே அவருடைய குரல் கேட்கிறோம். எப்படி செய்திகளில் பணக்காரர் பணக்காரர் இருக்கிறார்கள், ஏழைகள் ஏழையாகவே இருக்கிறார்கள். எப்போதுமே சமனான நிலையை இந்த அரசாங்கத்தின் ஊடாகத்தான் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்து தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.